புதுமைகள் விரும்பும் பள்ளி ரெட்டிப்பட்டி பாரதி பள்ளி. இங்கு தன்னம்பிக்கையும் தலைமை பண்பும் வளர்த்தெடுக்கப்படுகிறது. கல்வியோடு கலைகளுக்கும் கலாச்சாரத்திற்கும் முக்கியத்துவம் தரப்படுகிறது. மாணவர்களின் ஒட்டுமொத்த ஆளுமைத்திறன் வளர்ச்சியில் அக்கறை காட்டும் நல்ல நிர்வாகம், கல்வி இணை செயல்பாடுகளில் ஈடுபாடு காட்டும் ஆசிரியர்கள், அறிவலை வலையொலி வாயிலாக இளம் பேச்சாளர்களை உருவாக்கும் முயற்சி, மேடை பேச்சும் தகவல் தொடர்பு திறனும் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்பதை உணர்ந்து மாணவர்களை தயார்படுத்துகிற நல்ல பள்ளி, பகுத்தாயும் திறன், முடிவெடுக்கும் திறன், வெற்றி தோல்வியை சமமாக கருதும் மனோபாவம் இவையெல்லாம் வளரும் பருவத்திலேயே மாணவ செல்வங்களுக்கு தேவை என்பதனால் வகுப்பு தலைவர், குழு தலைவர்கள், அணி தலைவர் என சுழற்சி முறையில் அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இங்கு நாள்தோறும் அறிஞர்களின் உரைகளை கேட்கும் வாய்ப்பும் வழங்கப்படுகிறது. ஆண்டு முழுவதும் பாரதியில் விழாக்கள் நடைபெறுவதால் மாணவர்கள் பல்வேறு அனுபவங்களையும் திறன்களையும் பெறுகின்றனர். நல்ல மாணாக்கர்களை உருவாக்குவதே இப்பள்ளியின் முதல் நோக்கம். நல்ல குடிமகன்களை நாட்டுக்கு உருவாக்குதலே இப்பள்ளியின் இறுதி லட்சியம். சாலை பாதுகாப்பு, தன் சுத்தம், சுற்றுப்புற தூய்மை, பசுமையின் பயன்களை அறியச் செய்தல் எல்லாம் மரம் மனிதம் இரண்டையும் வளர்க்க துணை நிற்றல் இவைதான் ரெட்டிப்பட்டி பாரதி கல்வி நிறுவனங்கள்.